முள்ளங்கி தோட்டம் இங்கேருந்து அது வரைக்கும் முள்ளங்கி தோட்டம் தான். நடு ரோட்லேயே இருக்குது பாருங்கள். இந்த ஊரில் எல்லா தோட்டமும் பார்த்திங்கன்னா ஒரு காம்பவுண்டு இல்லை, வேலி கட்டல, நடு ரோட்லேயே தான் இருக்குது. இன்னும் கீழே கிழங்கு வைக்கலை, பட் வந்து செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அங்கெல்லாம் கூட அதான் போட்டிருக்காங்க. அந்தாண்ட பக்கத்தில் இருக்கிறது வந்து பீன்ஸு. தண்ணி இப்போ தான் ஊற்றிட்டு போயிருக்காங்க போல இருக்கு. இந்த பாருங்க முள்ளங்கி வந்திருக்கு பாருங்க, குட்டியாக. முள்ளங்கி கீரை ரொம்ப நல்லது. பிளேட்லெட்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறவங்க முள்ளங்கி கீரை சாப்பிட்டிங்கன்னா பிளேட்லெட் கவுண்ட் அதிகமாகிடும். முள்ளங்கி கீரை, அந்த பப்பாயா கீரை இதெல்லாம் சாப்பிட்டா பிளேட்லெட் அதிகமாகும். இதோ பாருங்கள் முள்ளங்கி வந்திருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முள்ளங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. கிளைமேட் வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் கிளைமேட் சில்லுன்னு தான் இருக்குது. இந்த முள்ளங்கி தோட்டம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. அடுத்தடுத்து நிறையா வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி சண்டே இல்லை, அதான் கிளம்பிட்டோம் வண்டியை எடுத்துக்கிட்டு வீடியோ எடுக்கணுன்ட்டு. இந்த மாதிரி இடத்தெல்லாம் நம்ம நிறைய டைம் பார்க்கணும். சின்ன சின்னதாக இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. சூரியன் எப்படி அடிக்குது. நம்மனா வந்து இது இல்லை, பனி தான் இருக்குது. பக்கத்தில் இருக்க முள்ளங்கி காட்டில் வந்து முள்ளங்கி எடுத்துகிட்ருக்காங்க. இது இப்போ போட்டிருக்காங்க போல இருக்குது. பனி காலத்தில் முள்ளங்கியோட விலை கம்மியாக தான் போகும். வெயில் காலத்தில் நல்லா போகும், ரேட் அதிகமாகிடும்.
இங்கே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி எடுத்துகிட்ருக்காங்க இந்த தோட்டத்தில். பாருங்கள், ஒரு ஒரு முள்ளங்கி எவ்வளோ தடியாக இருக்குது. சேல் ஆயிட்டிருக்கு இங்கே. மிச்சம் இருக்க முள்ளங்கி விதைக்கு விட்ருக்காங்களா இல்லை எடுப்பாங்களான்னு தெரில. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்டை மண்டையாக வந்திருக்கும். அவ்வளோ பெருசு குண்டு குண்டு முள்ளங்கி. முள்ளங்கியோட சைஸை பாருங்கள். இதெல்லாம் விதையா என்னன்னு தெரில. முள்ளங்கியா உருளைக்கிழங்கான்னு கேட்குற அளவில் இருக்குது. எல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. ஒரு முள்ளங்கி எவ்வளோ பெருசுக்கு பாருங்கள். ஆனால் பிஞ்சு முள்ளங்கி தான். எவ்வளோ முள்ளங்கி வேஸ்ட்டாக கிடக்குது பாருங்கள். எவ்வளோ முள்ளங்கி போட்டிருக்காங்க. பாதி தான் எடுத்திருக்காங்க. பட் இந்த பக்கமும் முள்ளங்கி போட்டுருட்டாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த முள்ளங்கியெல்லாம் வந்து இன்னும் பறிக்கலை, ஏன்னு தெரியாது. இந்த பக்கம் புதுசாக போட்டிருக்க முள்ளங்கி இருக்குது. இது பறித்த முள்ளங்கி. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.